வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 904 பகுதி 332 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான குமார வயலூர். வயலூர் சோழ நாட்டின் ராஜ கம்பீரமான பகுதியின் தலைநகர். இங்குதான் அருணகிரிநாதருக்கு தினமும் ஒரு Thiruppugazh பாடும் வரத்தை முருகன் தந்தார். வயலூர் திருச்சிராப்பள்ளிக்கு 6 மைல் தொலைவில் தென்மேற்கில் உள்ளது. இஸ்தலத்தில் அவர் பாடிய பாடலை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே.
என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு.
என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு.
என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் கலிக்கவும் தொந்தராயை.
என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்தநோயை.
என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் எங்கே நானா.
என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் எங்கு நானா.
கண்ணாருவித என் மன்னாயனக்கெனும் கண்ணாமித பரம் தந்த கோபே. கல்லார் மனத்துடன் நில்லாமலத்தவா கண்ணாடியில் தடம் கண்டவே. மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை பண்பாடியில் தந்தரூபன்.
மன்னா குரத்தியின்
மன்னாவயபதி மன்னா உமைக்கொரு தம்பிரானே. என்ன சுகிக்கவும் என்ன முசிக்கவும்
என்ன சலிக்கவும் தொந்தநோயை. என்னால் எரிக்கவும்
என்ன நினைக்கவும் என்ன தரிக்கவும்
மீண்டும் பகுதி 333 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.